இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, அன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்நாக்ஸை வந்து செஞ்சு வச்சுருந்தோம்னு அன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. அந்த ஒரு உருளைக்கிழங்கை வச்சுட்டு உருளைக்கிழங்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சு ஒரு கட்லெட் மாதிரி பண்ண போகிறோம். நல்ல மொறு மொறுன்னு இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு சாஸ் வச்சு சாப்பிட்டாலே குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த உருளைக்கிழங்கு கட்லெட்டை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். கட்லெட் செய்கிறதுக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சுட்டு தொலியை உரிச்சிட்டு இந்த பருப்பு மத்து வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு மசிச்சு ஒரு கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கணும். இதில் சேர்க்க வேண்டிய பொருள் வந்து ஒரே ஒரு சின்ன வெங்காயம், நிறைய கொத்தமல்லி தலையும், ஒரு 3/4 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு. இதோட நீங்கள் வந்து சாட் மசாலா இருந்தது அப்படின்னு நம்ம அன்னைக்கு அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி சாட் மசாலா சேர்க்கலை, இருந்துச்சுன்னு சொன்னோம்னா சேர்த்தா நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுருவோம். அதுக்கப்புறம் நம்ம அதாவது உருளைக்கிழங்குல ஈரப்பதத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கணும். இதில் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் கிட்ட எடுத்திருக்கேன். பிசைஞ்சு பார்த்துட்டு இன்னும் தேவைப்பட்டால் கூட இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்ருவோம். இந்த மாவு வந்து கொஞ்சம் ஈரப்பதத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கிட்டு இது பண்ணோம். நான் ஒரு 4 ஸ்பூன் கிட்ட கார்ன்ஃப்ளவர் போட்டேன், கரெக்டாக வந்திருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி கட்லெட் ஷேப்பில் தட்டி தட்டிட்டு இந்த மாதிரி வச்சிடலாம். இந்த மாதிரி ரவுண்டு இதில் இது பண்ணிக்கலாம். இல்லையா உருண்டை மாதிரி பால் மாதிரி கூட உருட்டி கூட எண்ணெயில் கூட பொரிச்சு எடுத்தால் கூட அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து கட்லெட் ஷேப்பில் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்க போகிறேன். கையில் வந்து கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க, இல்லைன்னாக்கி கொஞ்சம் ஒட்டுற மாதிரி வரும். இப்படி கையில் வச்சுட்டு இப்படி நல்லா தட்டையாக தட்டிட்டு கரெக்டாக எல்லா பக்கம் இப்படி ஷேப் பண்ணி விட்டோம்னா கரெக்டாக வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா கட்லெட் ஷேப்புக்கு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சி சூடு ஏறிட்டு இப்போ ஒவ்வொரு இதையாக இந்த எண்ணெய்க்குள்ளே சேர்த்துடலாம். இந்த கட்லெட்டை வந்து எண்ணெய்க்குள்ளே சேர்த்துருக்கோம். இது வந்து ரொம்ப அடுப்பை வந்து மீடியமாக வச்சு நல்லா வச்சா தான் நல்லா உள்ள வரைக்கும் நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். அதனால் இந்த ஒரு பக்கம் வெந்த உடனே அப்படியே ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு இந்த ரெண்டாவது பக்கமும் நல்லா செவக்க விடணும். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலராக செவந்து வந்துருச்சு. ரெண்டு பக்கமுமே நல்லா செவந்து வந்துட்டு இப்போ ஒன்று ஒன்றா நம்ம எண்ணெயை விட்டு வடிச்சிட்டு வெளியில் எடுத்துடலாம்.
இந்த உருளைக்கிழங்கு கட்லெட்டும் அந்த கட்லெட்டோட டொமேட்டோ சாஸ் வச்சு நான் பசங்களுக்கு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு கட்லெட் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத சொல்லுங்கள். உருளைக்கிழங்கு கட்லெட் செஞ்சாச்சு. செஞ்சதை பார்த்துருப்பீங்க. உருளைக்கிழங்குன்னு சொன்னாலே பசங்களுக்கு, நம்ம குட்டி பசங்களுக்கு உருளைக்கிழங்குன்னாலே ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதுவும் நீங்கள் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னு வைங்க, ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. நீங்களும் நம்மளும் பெரியவங்களுனாலும் உருளைக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சாலுமே நல்லாவே சாப்பிடுவோம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கட்லெட்டை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.